உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஒரு முயலும் ஆமையும் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்குதுங்க. முயல் அதிவேகத்தில் ஓடிக்கொண்டிருக்குது, ஆமை மெதுவாக போயிட்டுருக்குது. அந்த முயல் அதிவேகத்தில் போனதால் கொஞ்சம் டயர்டாகிடுது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு மரத்தை ஒதுங்குது. ஆனால் ஆமை எந்த ரெஸ்ட் எடுக்காமல் பொறுமையாக அதோட வெற்றியை நோக்கி முன்னேறி போய்கிட்டே இருக்குது. அந்த முயல் தூங்கி கொண்டிருந்த முயல் ரொம்ப நேரமாக தூங்கிடுச்சு. அந்த போட்டி முடிஞ்சது கூட தெரியாத அளவுக்கு. ஆமை மெதுவாக போய் அதோட வெற்றி இலக்கை தொட்டு வெற்றி பெற்றது. இப்போது இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க விஷயம்னா, என்றைக்கு ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து முயற்சி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட விடாமுயற்சி என்றைக்கு வெற்றியை தரும். அதை விட்டுட்டு இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நாட்கள் கடத்த ஆரம்பிச்சிங்க, உங்களோட லைஃப்பை நீங்கள் தோற்றுக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ சொல்லுங்கள், தொடர்ச்சியான முயற்சி மட்டும்தான் இங்கே வெற்றியை தரும். உங்களோட ஸ்டெப் பை ஸ்டெப்பு ஒவ்வொரு நாளைக்கான முயற்சியை நீங்கள் எடுத்து வைங்க, உங்களோட வெற்றி உங்கள் கையில் வரும். இன்னும் இந்த மாதிரி உங்கள் லைஃப் சேஞ்சிங்கான விஷயத்தை பற்றி பேசணுமா? நம்ம Life with Bala சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிங்க. உங்கள் கூட சேர்ந்து நம்மளும் மோட்டிவேட் ஆகுவோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம்.